ஒரு நாலு பேர் வந்து ஓடி வந்து என்ன எக்கச்சக்கமான மெத்தல என்ன?
අපි එහෙම කරන්නේ අපි යුනිෆෝම් ඇඳලා අපි අපි ගියත් ඔයාලට අපි වැඩ කරනවා. අපි දෙමළෙනුත් කතා කරනවා, සිංහලෙනුත් කතා කරනවා. අපි එහෙම කරන්නේ. අපි සවුත් වැඩ කරන්නේ. අපි මේකේ සවුත් වැඩ කරන්නේ. අපි ඔයාලගේ පැත්තේ ඉඳලා තමයි සොලියුෂන් එකකට යන්නේ. අපි තෙල් ගහන දවසකවත් කවදාවත් වැරදි වැඩක් කරන්න දුන්නේ නැහැ මිනිස්සුන්ට.
சரியா? சரி, இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இணையதளத்தில் நேற்று நாளில் தொடக்கம் நான் கவனித்து வந்த நிமித்தம் என்னுடைய சொந்த இடம் சாவச்சேரியா பட்டணமாக இருக்கிறபடியால் இங்கே ஒரு வைத்திய வைத்தியசாலையில் ஒரு அநீதியான செயல்பாடு நடக்கிறதை காணக்கூடியதாக இருந்து இணையதளத்தின் மூலியமாக, அதாவது புதிதாக இருபது நாள் வந்த ஒரு டாக்டர், அவர் ஒரு படித்த ஒரு டாக்டராக இருக்கிறார். அவருக்கு தன்னுடைய பணிகளை செய்ய முடியாதபடி மேல் மட்டத்தில் இருக்கிற யாழ்ப்பாண பெரிய ஆஸ்பத்திரியில் இருக்கிற வைத்தியர்கள் அதை தடை செய்து, ஒரு உதாரணமாக பல நா வருடங்களாக பூட்டி வைக்கப்பட்ட ஆப்ரேஷன் தியேட்டரை அவர் மீண்டும் இயக்க வைத்து இந்த மக்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்று அரசாங்க வைத்தியசாலையில் இந்த காரியங்கள் செய்யும் பொழுது அவருக்கு தன்னுடைய பணிகளை செய்ய முடியாதபடி தடை செய்து அவரை இடமாற்றுறதுக்கும் இங்கே இருக்கிற மற்ற வேலை செய்கிறவர்களை இந்த வேலை செய்ய விடாதபடி தடுத்து வைத்து இப்படியான காரியங்கள் நடைபெறுவதால் நாங்கள் இந்த இடத்துல வந்து அதை பேசி ஒரு சமூகமாக இதை தீர்ப்போம் என்று ஒரு சில மக்கள் இந்த இடத்துல வந்த இடத்துல சாவச்சேரி போலீசார் கொடிகாமத்திலிருந்து போலீசாரை கொண்டு வந்து பெரிய அளவில் இங்கே குவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு அரசியல் அடிப்படையிலேயோ ஒரு காரியம் இங்கே நடைபெறையில மக்கள், சாவச்சேரி மக்கள் தங்களுடைய மக்களுக்காக இங்கே உங்களுக்கு தெரியும், ஆறு மாதம் ஏழு மாதம் முதல் இங்கே ஒரு பெரிய சிங்கள ஒரு வேன் வந்து ஆஸ்பத்திரி பக்கத்தில் அடிபட்டு பலர் காயப்பட்டு ரெண்டு பேரை யாழ்ப்பாணம் கொண்டு போகிற வழியிலே அவர்கள் இறந்து போனார்கள். இப்போ இந்த ஆஸ்பத்திரி ஆப்ரேஷன் தியேட்டர் இந்த இதில் ஒழுங்காக இயங்கி இருந்தால் அந்த மக்களை காப்பாற்றிருக்கலாம். ஒரு பிள்ளை பெரு விஷயம்னாலும் எல்லாத்துக்கும் யாழ்ப்பாணம் கொண்டு போகக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஏன்னா இந்த சாவச்சேரி சுற்றி இருக்கிற பக்கம் எல்லாம் கொடிகாமம், இந்த மிருசுவில், இந்த பக்கம் எல்லா மக்களும் இங்கே தான் அநேகமாக கொண்டு வர்றார்கள். அப்போ இங்கே வசதிகள் செய்யக்கூடா கூடிய எல்லா கட்டிடங்கள் இருந்தாலும் அது செய்ய விடாதபடி தடுத்து அதை அதை செய்ய வேண்டிய டாக்டர்ஸ்களையும் அவர்களை செய்ய விடாமல், அவர்கள் பணிகளை செய்ய விடாமல் இடமாற்றம் செய்கிறதுக்கு உள்நோக்கம் என்னென்று எனக்கு தெரியாது. ஆனால் சாவச்சேரி மக்கள் நிமித்தம் மக்களுக்காக நாங்கள் வந்து இங்கே சிலர் வந்து பேசுகிறோம். ஆனால் அது போலீசார் அநேகமான மக்களை அதிலிருந்து இப்படி ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனார் அவர் கதைத்ததால். ஆனால் இங்கே வேறு விதமான ஒரு ஆர்ப்பாட்டமும் ஒரு வன்முறையும் இங்கே நடக்கவில்லை இந்த காலம் நேரத்தில். அதனால இந்த இது சமூகமாக முடிந்து அந்த வந்த புது டாக்டரை பணி செய்ய விட்டார்கள் என்றால் இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. தொடர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றுமே அவர் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் போலீசார் சொல்லியிருக்கார்கள், உள்ளுக்கு அவர்கள் கொழும்பு யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து பேசி கொண்டு இருக்கிறார்கள். அதில் நல்ல ஒரு தீர்வு வரும் என்று. ஆனால் எத்தனையோ மக்கள் இங்கே வந்து மருந்து கட்ட இயலாதபடி திரும்பி போயிருக்கிறார்கள் பெண்கள் எல்லாம். அப்போ நேற்று தொடக்கம் இது தொடர்ந்து நடக்குதாம். அதனால் நாங்கள் இதை குறித்து பேசி ஒரு நல்ல ஒரு முடிவை சமூகமாக கொண்டு வருவோம் என்று நாங்கள் எதிர்பார்த்தா இந்த இடத்துல கூடி வந்திருக்கிறோம். இனி ஒரு சில மணித்தியாலத்தில் அவர்கள் பேச்சுவார்த்தையில் என்ன நடந்தது, அதில் எடுத்த முடிவுகளை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். அதை தொடர்ந்து நல்லா நல்லா நல்லபடியாக இது முடிந்தால் எங்கள் மக்களுக்கும் இது ஒரு பெரிய சந்தோஷம். இதில் ஒரு மேற்கொண்டு ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு பேச்சுவார்த்தை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இந்த போலீசார் நடந்த விதங்கள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, துக்கமாக தான் இருந்தது. என்றால் கதைக்க விடாதபடி அவர்களை கலைத்து போலீஸை கொண்டு வந்து குவித்ததெல்லாம் கொஞ்சம் பார்க்கும் பொழுது நாகரிகமற்ற மாதிரி இருக்கிறது. அதனால நல்லபடியாக முடிந்தால் சந்தோஷம். அதுதான் என்னால் சொல்லக்கூடியது. அரை அரை ஓ கைது செய்தவர் அவர் ஒரு பிள்ளையும் பிள்ளையில அவர் என்ன கொஞ்சம் கதை கேட்க குரலை உயர்த்தி கதைத்தார். அவ்வளவுதான். அவர் ஒரு தூசணத்தாலேயோ போலீஸை தள்ளி விட்டு ஒன்றுமில்லை. அவர் கொஞ்சம் குரலை அவர் உணர்ச்சி குரலை பேசினார். அதை நிறுத்துறதுக்காக அவரை இழுத்து கொண்டு போய் ஏற்று சொல்லி அதில் வன் ஒரு பிழையான முறையில தான் அவரை ஏற்றி கொண்டு போனால் அவரை உடனடியாக விடுதலை செய்தால் சந்தோஷமா இருக்கு. அவர் மக்களுக்காக பேசினார். அவர் ஒரு அரசியல்வாதிக்காக ஒரு அரசியல் நோக்க மக்களுக்காக பேசினவரை தான் அப்படி பிடிச்சு கொண்டு போனார். அவரை இன்றைக்கு உடனடியாக விடுதலை செய்தால் அது மிக சந்தோஷமா இருக்கும். இல்லாட்டி அதை தொடர்ந்து நாளை நாளும் பெரிய பிரச்சனைகள் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கிறதுக்கு இடம் வைக்காதபடி அவரை அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ண ரிலீஸ் பண்ணால் நல்ல எங்களுடைய கருத்து.
மருந்து வந்து.
ஓ வைத்திய வைத்தியசாலைக்கு இப்போ வந்திருந்தோம் கணக்கு. இப்போ நான் இதில் வந்திருந்த அப்புறம் எத்தனையோ நோயாளிகள் மறந்திருப்பதற்காக வந்திருக்கிறார்கள். பாடசாலை மாணவர்கள் நோயாளியாக வந்திருந்தார்கள். அந்த மாணவர்கள் நோயாளிகள் எல்லாம் திரும்பி வெளியே போகிறார்கள். சிலர் வந்து எங்களோட பயந்து கொண்டார்கள். நாங்கள் பிரைவேட்ல போய், அதாவது தனியார் மருத்துவமனையில போய் மருந்திருக்க போறோம்னு சொல்லி. உண்மையில இது ஒரு ஒரு விஷயத்தை சொல்ல வருது. இங்க எப்ப எங்களுக்கு அரச வைத்தியசாலைகள் ஆஹ் பணியாற்றாம சேவைகளை சரியா வழங்காம நிற்கிறோமோ அந்த நேரத்துல தனியார் மருத்துவமனைகள் நல்ல வருமானம் கிட்டக்கூடியதா இருக்கும். அங்கே அந்த பணியாற்றுகின்ற வைத்தியர்கள் யார் என்று பார்த்தால் இந்த அரச வைத்தியசாலை பணியாற்றுகின்ற வைத்தியர்கள் தான் அங்கே பணியாற்றுகின்றார்கள். ஆதலால் அந்த வைத்தியர்கள் உழைக்கும் நோக்கோடையும் இந்த விடயத்தை முன்னெடுத்திருக்கலாம் என்று நாங்கள் யோசிக்கிறோம். நன்றி. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே நேற்றைய தினமும் முன்றைய தினமும் மருத்துவ சேவைகள் எதுவும் வழங்கப்படவில்லை என்கின்ற அந்த விடயம் சமூக ஊடகங்கள் ஊடாகவும் ஊடகங்கள் ஊடாகவும் வெளியே வெளிப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் இந்த வைத்தியசாலை தொடர்பான விடயங்களை இந்த பகுதியில் உள்ள இந்த பிரதேசத்து மக்கள், இந்த வைத்தியசாலையை பயன்படுத்துகின்ற பிரதேசத்து மக்கள் மிகவும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நாம் இது தொடர்பாக இந்த பகுதி மக்களோடு எல்லோருமாக கலந்துரையாடியதற்கு அமைவாக இன்றைய தினம் இந்த வைத்தியசாலையையும் வைத்தியசாலை அத்தியட்சகர் அவரோடு இணைந்த நிர்வாக கட்டமைப்பை சந்திப்பதற்காக சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்பாக வருகை தந்திருந்த போது இந்த பகுதி மக்கள், பொது அமைப்புகள், பொது நிறுவனங்கள் எல்லோருமாக இந்த பகுதிக்கு வந்திருந்த போது போலீசார் குவிக்கப்பட்டு இந்த பகுதியில் இந்த விடயம் சம்பந்தமாக கலந்துரையாடுவதாக வருகை தந்திருந்த ஒரு இந்த பகுதியைச் சேர்ந்த கிஷோர் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பொதுமகன் கைது செய்யப்பட்டு, அவர் தாக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டிருக்கிற சூழல் காணப்படுது. உண்மையிலே நீதியை கேட்க வரும்போது நீதிக்கு புறம்பாக, அதாவது நீதியை யார் விரும்புகிறார்கள், இந்த நீதிக்கு நீதி மறுக்கப்படும் போது யார் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களை அடக்கி ஆளுகின்ற ஒரு அரசாங்கமே இப்போது காணப்படுகிறது. அந்த வகையிலே இது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை பொறுத்தமட்டில் இந்த அதாவது வடக்கு மாகாணத்தினுடைய சுகாதார சேவைகள் பணிமனை இந்த ஆதார வைத்தியசாலைகளுடைய தரத்திலே உதாரணமாக பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய மத்திய ஆதார வைத்தியசாலை, அதே போல சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை ரெண்டுமே ஒரு தரத்தினுடைய வைத்தியசாலை. ஆனால் அதற்கு வழங்கப்படுகின்ற சேவைகள் அல்லாட்டி அந்த வளங்கள் பாரபட்சமாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் இப்போது இருக்கக்கூடிய சாவகச்சேரி வைத்தியசாலையில் எந்த விதமான பாரிய மருத்துவங்கள் செய்ய, உதாரணமாக ஒரு விபத்து போட் இருக்குது, ஆனா இயங்குற இல்லை. அதாவது குழந்தை கிடைக்கக்கூடிய போட் இருக்குது, ஆனா இயங்குற இல்லை. அதே மாதிரியான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விடயத்தை விடயத்தை நாங்கள் கதைப்பாக கதைப்பாகத்தான் இங்கு வந்திருந்தோம். ஆனாலும் இந்த புதிதாக ஒரு அத்தியட்சகரை இங்கு பணியமர்த்தி இருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயம் நாங்கள் தெரிந்திருந்தோம். அது தொடர்பாக அத்தியட்சகரோடு கதைப்பதற்காகவும் இங்கு வருகை தந்தோம். ஆனாலும் இதுவரையில் அத்தியட்சகரை கதை அத்தியட்சகரோடு தொடர்பு கொள்வதற்கு போலீசார் மறுப்பு தெரிவித்திருந்த நிலையில் நாங்கள் வாயிலிலே காத்து கொண்டிருந்தோம். இதுவரையில் சந்திக்க முடியவில்லை. ஆனாலும் ஒரு அத்தியட்சகர் ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் அவரை பணி செய்ய விடணும். முதல் அவர் தவறாக நடந்து கொண்டாரா அல்ல தவறாக நடந்து கொள்கிறார் என்றால் அதுக்கு பிறகு நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். இருபது நாட்களேயான ஒரு அத்தியட்சருடைய இந்த நியமனத்தின் பின்னர் அவருடைய நடவடிக்கைகள், அதாவது இந்த வைத்தியசாலையை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற இந்த நிலைமையில் அவரை பணிமாற்றம் செய்வதற்கு, இடமாற்றம் செய்வதற்கான முயற்சிகள் மாகாண சுகாதார சேவைகள் திணைக்களத்தால் முன்னெடுக்கப்படுகின்றது என்பது இங்கு சமூக ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் அறிந்திருந்த நிலைமையில் எங்களுடைய பிரதேசத்தை முன்னேற்றுவதற்காக, எங்களுடைய பிரதேசத்தை முன்னேற்றுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய நிலைமையில் நாங்கள் இந்த வைத்தியசாலைக்காக எங்களால் இயன்ற பங்களிப்பை செய்யும் நோக்கோடும் அதற்காக இந்த எங்களுடைய பிரதேசத்து மக்கள் நலன் பெறும் நோக்கோடும் தான் நாங்கள் இங்கே எல்லாரும் கூடி வந்த நாங்கள். ஆனாலும் தற்போது இந்த அந்த நோக்கத்தோடு வருகை தந்திருக்கக்கூடிய ஒரு நபரை சாவகச்சேரி போலீசார் கைது செய்து தற்போது போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்திருக்கிறது. ஒரு கண்டிக்கத்தக்கபடிய நீதியை கேட்பதற்காக வருகை தந்திருந்த நிலை நிலையில் அவர்கள் அந்த நீதியை கேட்க யார் யார் கேட்க விரும்புகிறார்களோ அவர்களை அடக்கி ஆள்கின்ற அந்த நடவடிக்கையாகத்தான் நான் இப்போது பார்க்கின்றேன். அந்த வகையில் ஒரு வைத்திய அர்ச்சகர் என்றால் அத்தியட்சகர் என்றால் அவருக்கு பணியை கொடுத்தால் அவரை செயற்பட விடணும். முதல் செயற்பட விட்டா பிறகு அவர் சரியா செயற்பட நீங்க பிறகு மாத்துவோம். அது வேற. எங்களுக்கு முகம் தெரியாது யாருண்டு. இந்த சமூக ஊடகங்களோட தான் நான் இந்த வைத்தியரை நாங்க பார்த்திருக்கிறோம். இதுவரை எங்களுக்கு யாருண்டு தெரியாது எங்களுக்கு. ஆனா எங்களுடைய பிரதேசம், எங்களுடைய வைத்தியசாலை, இது நாங்கள்லாம் பயன்பெறக்கூடிய வைத்தியசாலை என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தாங்க. இதுக்காக கைது செய்கிற நடவடிக்கை வன்மையாக கண்டிக்கிற நடவடிக்கை என்பதை நான் சொல்றேன். நன்றி.
அந்த ஒரு நோயாளியை உடனடியாக அனுப்பாம இரண்டு மணி பத்து மணி இரவு பத்து மணிக்கு வந்தவர் ரெண்டு மணி மட்டும் இந்த வைத்தியசாலை வைத்திருக்கப்பட்டு யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு அம்புலன்ஸ் ஊடாக மாற்றலாகி அங்கே இருந்து அடுத்த அடுத்த நாள் தான் அவர் ரெண்டு தையல் மட்டும்தான் போட்டிருந்தார். இந்த விஷயத்தை கூட இந்த ஒரு ஆதார வைத்தியசாலை செய்யலாண்டா அவ்வாறான வைத்தியசாலை இந்த மக்களுக்கு எப்படி சேவை வழங்க போகுது? இவ்வாறானவர்களை மாற்றி விட்டா அந்த சேவையும் தேவையில்லை, அல்லாட்டி இங்க இருக்கக்கூடிய வளங்களும் அநியாயமா அழிஞ்சு போறதுதான் இந்த அதிகாரிகள் விரும்புகிறார்கள் என்று நான் இந்த வேளையில கருதி கொள்கிறேன். நன்றி.
கம்ப்ளீட்டாகவே ஒரு டாக்டர்ஸ் தான் போயிட்டு நான் எம்பிபிஎஸ் தானே படிச்சேன். நான் அதெல்லாம் நான் பேஷண்ட் நான் பார்க்க முடியும். எனக்கு வேறு டிஸ்கஸ் பண்ணுறது கஷ்டம். நீங்கள் ஆஃபீஸ் ஹியூமன் ரைட்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து கதைங்க. மற்றபடி பிரச்சனை சொல்கிறோம்னா நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை நான் நிறைய இஷ்யூவை நீங்கள் வெளிப்படுத்திருக்கிறீங்க இல்லையா உங்கள் வீடியோ.
இப்போ இன்றைக்கு வந்து நான் அரெஸ்ட் பண்ண வலிக்கிட்டீங்க.
ஸோ அதுகளை கொஞ்சம் பார்க்கவும் வேணும். நீங்கள் பேஷண்ட்டை பார்த்துட்டு ஒரு டைம் இருந்தால் நான் I can wait. Right.
உங்களுக்கு ஏதாவது கேட்கணும்னா சொல்லுங்க. டப் வந்து பேஷண்ட் பார்க்கறதுக்கு போவோம். என்ன செய்வாங்க?
இல்லை சார், நாங்கள் பார்த்த விஷயங்கள் எங்களுக்கு மேலே உங்களுக்கு காணாமல் தெரியும் தெரியாது. எங்களுக்கு இந்த ஊடகங்களில் சமூக ஊடகங்களில் வந்த தகவலை பார்த்து தான் நாங்கள் இவ்வளோ பேரும் என்ன விஷயம் என்று கேட்கத்தான் வாரதுக்கு நாங்கள் ரெண்டு நாளாக வைத்தியசாலையில் மருந்து கொடுக்கப்படலை என்ற ஒரு புறவாட்டு எல்லாரும் சொல்லியிருக்கிறோம். நீங்களும் அந்த தகவலை பரிமாற இருக்கிறீர்கள். அது அந்த விஷயம் உண்மையாக மக்களை அசௌகரியத்துக்குள்ளாக்கி இருக்கு. அது மாத்திரமில்லை, வெளியில வேலை செய்யக்கூடிய வைத்தியர்களுக்கு வருமானத்தையும் கூட்டியிருக்கின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில நாங்கள் ஒன்றே ஒன்று கேட்டு நாங்கள் வேலை செய்யறதுக்கண்டு பணியமர்த்தப்பட்ட ஒரு அத்தியட்சகரை உடனடியாக மாத்துறதுக்கு விரும்ப விரும்பல. யாருமே இவேற்ற கருத்துக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதை அவரை வேலை செய்ய விடுங்க. வேலை செய்து திருப்தி இல்லைன்னா எதிர்காலத்துல பார்க்கணும். இருபது நாளையில பத்து நாளையில ஒரு வைத்தியரை மாத்திரம் விருப்பம் இல்லை. இந்த விஷயத்தை நாங்கள் யாருக்கும் வீதி உள்ளுக்கு வந்தபடியா தகவல் அறிஞ்ச உடனே நாங்கள் வந்து நாங்கள் அந்த விஷயத்தை அவரை சொல்றது. அவர் எங்களுக்கு பொய்யான கருத்துக்களையும் பொய்யான வார்த்தைகளையும் சொல்லி இருக்கிறார். என்னென்னா அது சம்பந்தமா வெளியிலிருந்து கொழும்பிலிருந்து உங்களோட ஒரு டிஸ்கஷனுக்காக கொழும்பி அந்த அதிகாரிகள் வந்திருக்க அதோட காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அதோட நீங்கள் வேணுமெண்டா கொஞ்சம் நேரத்துக்கு போய் கதைங்க, நாங்கள் இந்த மாற்றம் தொடர்பாக இங்கே கதைக்க வரையில என்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கோம். நம்ம பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இப்படி எங்களுக்கு அதாவது இந்த பிரதேசத்து மக்களுக்கு பொய்ய சொல்றதை நாங்கள் ஒரு நாளும் விரும்ப இல்லை. ஒரு நாளும் நீங்கள் எங்கட பிரதேசத்துக்கு சேவையாற்றுறதுக்கு யார் எங்களுக்கு நல்லொரு ஆள் வருவார்ன்னு நாங்கள் எதிர்பார்த்திருந்தாங்க. அதை நீங்கள் சாதிச்சு காட்டுங்க. எங்களுடைய அதாவது பிரதேச மக்களுடைய பூரண ஒத்துழைப்பு இருக்கும். இல்லாட்டி நாங்கள் போன் பண்ணி ஒன்றும் இல்லை, போன் கூட பண்ணல, ரோட்ல நிற்க நிற்கிறீங்க இவ்வளவு ஆட்கள் வந்தது. அந்த வகையில
எல்லாரும் ஒன்று ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சொல்லி சொல்லி தான் இவ்வளவு பேரும் வந்தாங்க.
இல்லை, என்னென்றால் நான் முதலாவது கேட்டுக்கொள்றது வந்து இப்போ எங்களில் பிள்ளை என்று சொல்லி எடுக்கக்கூடியது வந்து நாங்கள் அதாவது பொதுமக்கள் வந்து சேவையை குழப்பினம் என்று சொல்லித்தான் போலீஸ்காரங்களை நடவடிக்கை எடுக்கலாம். ஷோர்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு டூ மினிட்ஸில். நான் ரெண்டு பேர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, நான் வந்து ஹெல்த் செக்ரட்டரி, அதாவது வந்து சுகாதார அமைச்சின் இதால் வந்து நியமிக்கப்பட்டு இங்கே வந்து இந்தியோட இருபது நாள் இந்த ஹாஸ்பிட்டல் நான் போட்டிருந்தோம். உங்களுக்கு வடிவாக தெரியும்.
கூட்டி தெரியும் தெரியும் தெரியும்.
நான் சொல்ல தேவை.
நாங்கள் இந்த ஊர்ல இந்த
நான் வந்து மூன்று நாள் இதெல்லாம் மாற்றிட்டேன்.
எல்லாம் ஓப்பன் பண்ணுங்க.
அது சம்மந்தமாக டாக்டர்ஸ் இங்கே வந்து இந்த ஸ்ட்ரைக் பண்ண டாக்டர்ஸில் நூறு விதமான டாக்டர்ஸும் பிரச்சனை இல்லை, எண்பத்தஞ்சு விதமானாக்கள் பயந்து தான் போய் ஒளிஞ்சு நிற்கணும். அங்கே மிச்சம் ஒரு மூன்று நாலு பேர் டாக்டர் இந்திரகுமார், டாக்டர் சமீரன் சொல்லி சிங்கள டாக்டர் ஆள் அப்படியே பயந்து தான் இவையை விரட்டி டாக்டர் மயூரன் சொல்லி என்ன கழிச்சு அந்த வீடியோ எல்லாம் போட்டு நீங்கள் பார்த்தீங்க தானே.
ஓ எஸ், பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ஓ அவர் வந்து பயந்து விரட்டி தான் நாங்கள் கொண்டு விட்டுருக்கணும். இப்போ வந்து எங்கள்கிட்ட பிடி வந்து என்ன கேட்டவர், இன்னொரு புதுசாக ஒரு எம்எஸ்ஸை வந்து அப்பாயின் பண்ண விடுறீங்களாண்டு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு கடிதம் தராமல் என்னால் வெளியால போக இயலாது, நீங்கள் யாரையாவது விடுறான்னு சொன்னால் விடுங்க, ஒரு பிரச்சனை இல்லை. அவருக்கு ரூம் கொடுத்தேன் நான். அதே பிறகு அவர் கோவிச்சு கொண்டு போலீஸை கூப்பிட்டு சொன்னார், என்ன தந்த ராஜகாரிய பாதாகரான்னு சொல்லி அது அதுன்னு சொல்லி என்றால் அரசாங்க வே வேலையை வந்து தான் தடுத்தினாண்டு.
அரசாங்க வேலை
நான் சொன்னேன், நான் ஒன்றுமே தடுக்கிறேன், நான் கொடுக்கணும். இப்போ எனக்கு இப்போ எனக்கு ஏதாவது ஒரு லெட்டர் ஒன்று வந்தால் நான் வெளியே போகணும். மற்றது நான் கொழும்புல அடிச்சு கேட்டேன், கொழும்புல சொன்னேன் என்னை அப்படியே இருக்க சொல்லி. இப்போ நான் எனக்கு அப்பாயின் பண்ண டாக்டராக என்ன போக சொல்லி இப்போ ஹெல்த் செக்ரட்டரியாக இருக்கலாம், அல்லது வந்து அடிஷனல் செக்ரட்டரியாக இருக்கலாம், அல்லது டி எம்எஸ் பண்ணா இருக்கலாம். எனக்கு போக சொன்னால் நான் போக, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சமத்துக்கு நான் தேவையில்லை. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் நான் போய் போயிடுவேன், அது வேறு பிரச்சனை.
ஒரு நாள் நாங்கள் எங்களுக்கு அதான்
நாங்கள் அப்படி போன நாங்கள் வந்திருக்க மாட்டோம்.
நான் இது இங்கே நடந்த சனி ஊழல் வாழைகள் அது எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட நாற்பது கடிதம் அடிச்சு கொடுத்துருக்கிறேன். ஏன்னா ஊழல் சம்பந்தமான டாக்டர்ஸ் கன பேர் இங்கே வந்து இதில் ஒர்க் பண்ண உங்களுக்கு கன விஷயம் இருக்குது. நான் வேணுமெண்டா ஹியூமன் ரைட்ஸ் கொடுக்கத்தாலும் இன்றைக்குவே வந்து வந்து நான் வந்து மீட்டிங் வச்சு ஹாஸ்பிட்டலில் ஸ்டாஃப்கிட்ட கேட்டவே உங்களோட டாக்டர்ஸ் வேண்டாம்னு சொன்னால் கையை எம்எஸ் வேண்டாம்னா கையேற்றுங்கன்னு சொல்லி ஒருத்தருமே கையேற்றல. அப்புறம் வேணுமெண்டா கையேற்றுனா முழு ஸ்டாஃபும் கையேற்றினேன். நான் தான் அதை டிரான்ஸ்லேட் பண்ணினேன். அதே பிறகு அவர் சிங்களத்தில் காய்ச்சி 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 என்ன டிரான்ஸ்லேட் பண்ணு சொன்னா நான் டிரான்ஸ்லேட் பண்ணினா நான் கடைசியாக என்ன கேட்டது வந்து இன்னொரு எம்எஸ் இருக்க வர்றீங்களான்னு. நான் இருக்க வரணும், ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் என்ன போக சொல்றதுக்கு நான் கடிதம் பண்ணணும். இப்படி தான் நீங்கள் இப்போ வெளியே விட்டு விட்டு வெளியே போகணும்னு சொன்னா கடிதம் மட்டும் கொடுக்க தானே வேணும். இல்லை வந்து அடிச்சதுல தோணும். அப்போ கடிதம் கேட்டவ கேட்டு நான் கடிதம் இல்லை, என்ன என்ன எந்த பேர்ல எழுதின ஒரு கடிதமும் இல்லை. அதுக்கு பிறகு நான் இது கேட்டேன். நான் அதாவது வந்து மற்ற எம்எஸ் அப்பாயின்மெண்ட் பண்றதுக்கு கொழும்புல இருந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கான்னு கேட்டேன். நான் அப்படி ஒரு கடிதம் இல்லை. இவ கேட்ட கடிதம் அங்க இருக்கு, இன்னொரு ஆள் அப்பாயின்மெண்ட் கொண்டு சொல்லி இவ கேட்டிருக்கிறான். அந்த கடிதம் மட்டும் தான் இருக்குது. அங்க இருந்து ஒரு கடிதம் இங்க ஒரு வரைக்கும் இல்லை. இவ தான் மாத்த வழி கடிதம்.
இங்கெல்லாம்
இங்க கேசரன் ஐயா இருக்கட்டும் அல்லது புதுசா வந்தவருக்கு எவ்வளவு காசு கொடுக்கட்டும் எனக்கு தெரியாது. நான் கண்ணால காணையில தான் காணாத சொல்லக்கூடாது. ஏதோ நடந்திருக்குது. இவ அனுப்ப வழி கடிதம். அதோட டாக்டர் மயூரநாக்கள் டாக்டர் மயூரநாக்கள் அப்படி கொஞ்சம் பேர் என்ன செய்தேன்னு சொன்னா, இப்ப நான் பெறாட்டி, அதாவது நான் வெளியே போவாட்டி வர மாட்டேன்னு நிற்கணும்.
அதான் ஊழல் நடந்தது.
இப்போ நான் நான் எம்பிபிஎஸ் படிச்சேன்னா நான் துலாம் தான் கேம்பஸுக்கு போனேன். நான் யாழ்ப்பாணத்திலே பிறந்த ஆள். நான் எனக்கு ஒரு பேச நான் நேற்றிரம் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். நான் போறேன் அதே வாங்கன்னு சொல்லி அப்படியே அவ வரையில.
அது நீங்கள் போகக்கூடாது. அதுக்காக நாங்கள் வந்து நாங்கள்
அதுக்கு பிறகு நான் இந்த வீடியோ எடுத்து பேஷண்ட் பார்த்து கொண்டிருக்கேன். ஒரு பிரச்சனை நடக்குது, நான் தான் பேஷண்ட் பார்த்து கொண்டிருக்கேன். நான் எம்பிபிஎஸ் தான் படித்தேன். நான் நான் இந்த பேஷண்ட் பார்த்துருக்கேன், ஒரு பிரச்சனை இல்லை. என்னோட எல்லா ஸ்டாஃபும் ஒர்க் பண்ணி கொடுங்க. ஒரு கொஞ்சம் டாக்டர்ஸ் ஒரு மூணு நாலு பேர் விரட்டி கொண்டு அங்கே வச்சிருக்கேன். நாளைக்கு பின்னர் நாளைக்கு பிறகு அவைக்கு ஆக்ஷன் எடுபடும். அவ வந்து ஓபிடியை நிப்பாட்டலாம், ஓட்டுவர் எல்லாத்தையும் நிப்பாட்டி, இ டூ எல்லாம் நிப்பாட்டி, அத்தியாவசிய எல்லாத்தையும் நிப்பாட்ட இல்லாது. அதுக்கு எதிராக நீங்கள் நாலு பேர் மனித உரிமை குழுவில் போய் வழக்கு போட்டீங்கன்னா நான் வந்து நாங்கள் இவ டாக்டர் மாதிரி இல்லைன்னு சொன்னா இவட வேலையுமே போகும், இல்லாம இல்லை ஆக்ஷன் எல்லாம் நடக்கும். அது அதை பொறுத்த உங்களை பொறுத்தது. வேறு ஏதாவது கேட்க இருக்கிறீங்களா சார்? பட் நான் இது இது வந்து இப்போ எங்களோட ஈகோர்ல இருக்கிறது வந்து சம்பந்தமான இது வந்து நான் இப்போ மீடியாவுக்கு சொல்லக்கூடாது. நான் வந்து டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஸ்ரீலங்கான்ற ஒரு அசோசியேஷன்ல வந்து ரைட்டர், எழுத்தாளர். அதோட ஸ்ரீலங்கன் கான்ஸ்டியூஷன், அதாவது இந்த அரசியல் ஜாப் இருக்கு தானே, அதுல எனக்கு தெளிவான இருக்கு. நான் என்னத்தை நினைக்கிறேனோ அதை நான் சொல்ற உரிமை இருக்கு, அடிப்படை உரிமை இருக்கு. அந்த உரிமை அடிப்படை உரிமையில நான் சொல்றால ஒருத்தரையும் பாதுகாப்படையில, நான் ஒரு பொய்யும் சொல்லல. அது கோர்ட்ஸ் கொண்டு போட்டும் கோர்ட்ஸ் தீர்மானிக்க கூட சனம் தாராளமா வடிவா அதில் போய் கோர்ட்டை தீர்மானிக்கும். என்ன நடந்தது சனம் கம்ப்ளைண்ட் பழக்கம். ஒரு நான் கேட்கிற முழுக்க ஒரு இண்டிபெண்டன்ட் கமிஷன், அதாவது வந்து ஒரு சுதந்திரமான ஆணைக்குழு அமைச்சு சனத்தின் பாதிப்பு வராம ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஒன்றை இவர் செய்யணும்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து சனத்திலிருந்து தாராளமான கம்ப்ளைண்ட் போகும். முழு கலர் அது உதாரணத்துக்கு கேசவன் ஐயா பையன் நான் சொல்றேன், அவர் பிளவிட்டவர் அடிச்ச கடிதத்தை கூட மூடிட்டான். அதாவது அப்படியான விஷயங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி கொண்டீங்கன்னா இப்போ ஒன்றுண்டா தான் சயம் பயம் எல்லாம் வழியால் காய்ச்சி கொண்டிருக்குது. ஒன்று மட்டும் சொல்றேன், நான் எம்பிபிஎஸ் படிச்சேன், மாஸ்டர்ஸ் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சேன். எனக்கு வேலை இல்லை நான் வெளிநாடு போகிறது தயாரா இருக்கேன். நான் எம்எஸ்சி ப்ராஜெக்ட் மேனேஜர் முடிச்சு போட்டு பிஏ எக்ஸாம் எழுதிட்டேன்.
இல்ல இல்ல நீங்கள் அப்படி போறதா நாங்கள் கூட வந்திருக்க மாட்டோம்.
எனக்கு போட நான் யோசிக்கிறேன், நான் யாழ்ப்பாணத்துல பிறந்து யாழ்ப்பாணத்துல வந்து நான் யாழ்ப்பாணத்துல வந்து வேற ஒன்று வச்சேன். நான் எந்த கடிதம் இதை வடிவாக கேட்டுக்கணுங்க, எந்த அப்பாயின்மெண்ட் கடிதத்தையும் டிஃபெக்ட்ஸ் அடிச்சு அழிச்சவே நான் வேற விடாம. அது
அதை திருப்பி அவையே உங்களுக்கு உங்களுக்கு மினிஸ்
என்ன நடந்தாலும் நீங்கள் Facebookல போடுங்க, அப்பதான் எல்லாருக்கும் தெரியும்.
என்ன நான் உங்களுக்கு ஒரே ஒரு வாசனை கேட்கணும்டா, நான் எங்களுக்கு எதிராக ஒரு போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுக்கலாம், நாங்கள் வன்முறை செஞ்சோம்.
மினிஸ்ட்ரியே தந்து ஒரு நிமிஷம் சார். யா
அதால கவனமா இருந்தோம். ஏன்னு சொன்னால் நாங்க
இல்ல இல்லை, மினிஸ்ட்ரியே திருப்பி எடுக்கிறதா இருந்தாலும் சரியான ரீசன் எங்களுக்கு தரணும்.
இதே மாதிரி தான் நாங்கள் யோசிக்கிறது.
நீங்கள் ஒவ்வொரு விஷயம் கவனமா இருக்கணும், கதைக்கிற விஷயம் கவனமா இருக்கணும்.
யோ
பிரச்சனை பட தேவையில்லை. ஹாஸ்பிட்டல் உள்ளுக்குள்ள ஒரு பிரச்சனை பட வேண்டாம், வெளியில ஒரு பிரச்சனை பட வேண்டாம், ரோட் மறைக்க வேண்டாம், ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். எனக்கு மினிஸ்ட்ரியில இருந்து கடிதம் வராது போக சொல்லி என்ன விருப்பி தானே அனுப்பினவே கடிதம் வராது. வந்தா எனக்கு நேற்று காத்து காத்த கடிஸ்கிலிய ஹாஸ்பிட்டல் வந்து எடுக்க சொன்ன அனுராதபுரத்துல வாயில கேட்டவன் நீ அங்க வாடா, இங்க வந்து ஒன்றும் செய்ய விட மாட்டாங்க, இந்த மாதிரி ஆட்கள் அங்கே தான் வான்னு சொல்லி அவங்களை என்ன சந்தோஷமா வச்சிருப்பாங்க.
நாங்க என்ன செய்யறது?
சரிதானே?
நாங்கள் என்ன செய்யறது? நீங்க எல்லாம் அங்க போனா இங்க நாங்க என்ன செய்யறது? அப்ப எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருக்கிறதா வெளியில?
இங்க முழுக்க ஊழல் செய்தாலும் அது இது இந்த பிறகாலம் யாராவது எம்எஸ் போய் சந்திக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு இந்த போன் நம்பரே பேசல போட்டுக்கேன்.
இப்ப பப்ளிசிட்டியா போன் நம்பர் கொடுத்துறாங்க நீங்கள் மட்டும்தான்.
இப்போ மாறி மாறி கிட்டது. நான் நினைக்கிறேன் கிட்டது
மற்ற டாக்டர், நாங்கள் இங்க வந்த மெயின் காரணம் மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கின்றது நாங்கள் வெளிப்படுத்த வேணும். நாங்கள் அதுக்கு வந்த போராட்டமோ சண்டை பிடிக்கவோ ஒன்றும் நாங்கள்
ஒன்றும் இல்லை.
போலீஸ்கார் அப்படிதான் சொல்றேன்.
வன்முறைக்கு வரவில்லை.
சொன்னா நான் வந்து பொதுமக்களை தூண்டி
என்றால்
உங்களோட முகமே இன்றைக்கு நேர நேர பார்க்கலாம். இன்றைக்கு தான் உங்களை முகம் பார்க்கறது தெரியாது, சரிதானே?
எங்களுக்கு ஒருத்தரையும் தெரியாது. இதுல நிக்கிற ஒருத்தருக்கும் உங்களை தெரியாது.
யாருன்னு தெரியாது. இப்பதான் உங்களை பாயால நாங்கள் சந்திச்சு காத்தி ஒரு சந்தர்ப்பம் இப்ப சரிதானே?
இதுலதான்
இங்க ஒரு
வாரன்னு சொல்லிங்கன்னா கதைக்க சொல்லிங்க. மறுபடியும் நான் கதைச்சேன்.
கதைங்க கதைங்க எப்பவுமே பொதுமக்களை பொறுத்தமட்டில டாக்டர் உண்மையில உண்மையில நாங்கள் ஒரே ஒரு ஆள் என்ன கடவுள் என்று கண்ணுக்கு தெரியாதவர் கடவுள், கடவுளுக்கு அடுத்ததா கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் என்று டாக்டர் வைத்தியர்.
நாங்கள் இப்ப ரெண்டு நாளா தான் இந்த Facebook நியூஸை பார்த்துட்டு தான் நாங்க யாழ்ப்பாணத்துல நேரு இங்க வாரோம், இங்க நடக்குது அந்த பிரச்சனை.
நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், வடிவா போடுங்க.
அதைத்தான் நாங்க பாக்குறோம், சரிதானே?
நான் எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டர். இந்த கையால நான் என்ன போலீஸ் அடிச்சு தூக்கி கொண்டே போலீஸ் ஸ்டேஷன்ல போடும் வரைக்கும் ஒரு உயிருக்கும் கொண்டு போக விட மாட்டேன். நான் சாப்பிடாம ஃபுல்லா இருந்து பார்ப்பேன். என்ன காலமா
இதுக்கு முன்ன
சரி,
சாப்பாடு சாப்பிடுவேன்.
இதுக்கு முன்ன இந்த ஹாஸ்பிட்டல்ல கடவுள்னு சொல்லி ஒரு ஆள் இருந்தார். அவரை எல்லாரும்
சில
முன்னுக்கு சில கட்டிக்கிறாங்க.
கடவுள்னு சொல்லுவார்.
சில சில வச்சு கிடக்கு.
இன்றைக்கு முன்னுக்கு சீரை வச்சிருக்கு. அதுக்கு அடுத்து தான் வந்திருக்காரு நீங்கள்.
நீங்கள் இல்ல இல்ல இல்ல
எனக்கு அப்படி ஒரு ஆசை இல்லை.
இல்ல இல்ல
ஆசை இல்ல, ஆசை இல்ல எங்களுக்கு.
நான் சாதாரண
அப்படி ஒரு சேவையே
எங்களுக்கு சேவை.
எனக்கு இப்ப பிடி வந்து அங்க மீட்டிங் வரைக்கும் நான் சொல்லிட்டேன், அவசரமான பேஷண்ட் தான் ஓடியா நான் சைன் பண்றேன்.
செய்யுங்க, அதான் கேட்கிறேன். மறுபடியும் நாங்க
எல்லாரும் நான் இந்த ஹாஸ்பிட்டல் நான் ஒன்று சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தனியாக பார்த்தேன் ஹாஸ்பிட்டல்.
இது ஒரு மினி டிஸ்பென்சரியா தான் இருக்குது இவ்வளவு காலம்.
இதுக்கு இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் தேவையில்லை, என்னால் தனியாக பார்க்கல. இவைக்கு சம்பளம் கொடுத்து இருபத்தஞ்சு பேருக்கு சம்பளம் கொடுத்து நாலு பிபி மேருக்கு சம்பளம் கொடுத்தா இவன் முழுக்க போய் எல்லாத்தையும் போய் இங்க பத்து நாள் தான் நிக்கிறது.
மக்களுடைய காசு
அதை கதைக்கிறால தூக்குறது, ஒன்னும் கதைக்க கூடாதுன்னு சொல்லி
உண்மையில ஒரு வைத்தியர் இன்னொரு வைத்தியரை தாக்குற அளவுக்கு வந்திருக்குன்னு சொன்னா உண்மையா அது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்.
இல்ல. அதுல என்னென்றால் அதை நான் பேஸ்புக் மீடியாவில போட்டு பண்றது போலீஸ் எல்லாம் சொல்றேன்.
என்ன கண்டிக்கத்தக்க ஒரு விடயம்.
என்ன உங்களுக்கு சாதாரண தெரியும், உங்களை வீட்டை நான் பாரன், உங்களுக்கு அடிக்கிறேன், யாரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணணும்? அடி வேண்டவனே அரெஸ்ட் என்ன அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் அடிச்சவன்கிட்ட ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் எடுத்து எஃப்ஐஆர் எடுத்து அடி வேண்டவன்கிட்ட செகண்ட் எடுத்து.
அடிச்சவர் தானே, அடிச்சவர் தானே.
இது எந்த இன்ஸ்டிடியூஷன்? இங்க
இன்னொரு வெளியில இருந்து வந்து தாக்குறான்
வெளி வெளியாலும் இல்ல. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை வேலையிற ஒரு டாக்டர் டியூட்டி அங்க டியூட்டி டைம்ல இங்க வந்து மீட்டிங் போட்டு எனக்கு அடிக்கிறது தான் நியாயம், இந்த உலகத்துல நியாயம் என்றால் அந்த நியாயத்துல இருந்து வேலை செய்யற எனக்கு இந்த ஸ்ரீலங்கால வேலையில விருப்பமே இல்லை.
டியூட்டி அசைன் பண்ணிட்டு இது இதுவரைக்கும்
அரைவாசி பேர் போயிட்டாங்க.
இல்ல,
அரைவாசி பேர் இங்க போனாங்க.
எங்களுக்கு தெரியாது, மக்களுக்கு தெரியாது. இப்ப வெளிப்படுத்திட்டீங்க.
மக்களுக்கு தெரியாது, பொதுமக்களுக்கு தெரியாது, சரிதானே?
எனி உங்களோட பாதுகாப்பு எனி ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள வந்து சென்றால் அதை அந்த ஹெல்த் மினிஸ்ட்ரி தான் அந்த போலீஸ் பொறுப்பெடுக்கணும்.
இல்ல போலீஸ்க்கு வந்து சொல்லியிருக்கணும், போலீஸ் வந்து சொன்னா நான் போய் வேணாம், போலீஸ் கனவுல கட்டுப்படுத்தானே வேணும்.
அது சரி, தாமரை பணம் கட்டா கொடுக்க வேண்டியது
அதுக்கெல்லாம் மினிஸ்ட்ரியில எல்லாரும் கதைச்சிருக்குது. நான் கேட்டது நான் ஓமன் என்னோட எம்எஸ் போடுறதுக்கு ஓமன் இருக்கேன். அவர் கதிரையெல்லாம் கொடுத்து ஓமன் சொல்லியிருக்கேன். நான் வாங்க விரும்புன்னு சொல்லி டாக்டர் ரஜீவன் சொல்லி எல்லாருக்கும் மாசம் தானே செய்யறதுக்கு அவருக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு எம்எஸ் இருக்கட்டுமே.
அது சரி.
நாங்க கஷ்டப்பட்டு நூற்றி பத்து பேர் எக்ஸாம் எடுக்கே படிச்சு நாலாவது அங்க வந்தால் நான் எனக்கு இப்போ நான் போறேன்டா கூட அங்கே தெற்கு பக்கம் வான்னு சொல்லி கூப்பிடும், அங்க நிம்மதியா வேலை செய்யலாம். இப்படியான ஊத்தவாளி ஆக்கள் அங்க இல்லை. அதனால சொல்றேன், எங்க டாக்டர்ஸ் என்ற பேர்ல எல்லாருமே டாக்டர்ஸ் சரியான ஆக்கள் இல்லை. இங்க ஒரு ஒன்று ரெண்டு பேர் டாக்டர்ஸ் என்ற பேர்ல ஏதோ தவறுதலா எக்ஸாம் போய் அடிப்பேன். நீங்கள் எனக்கு ஏதாவது சொல்லுங்க, அவங்களுக்கு அடிக்கணுமோ? அடிக்கலாம். அடிச்சா பிறகும் அந்த இந்த போனை பறிச்சு கொண்டு போய் பொக்கல்ல இருந்த ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் காசையும் பறிச்சு கொண்டு போய் போனை கொண்டு போய் போலீஸ்ல கொடுத்துட்டீங்கன்னா நிலத்துல இருந்தாரு. நான் போனை கேட்க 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 இங்க இருந்து ஃபுல்லா தெரியல. ஆனா காசு காசு ஓ அதான் இப்ப நிலத்துல போன் எடுத்தா நீங்க யாருன்னு கேட்டு தானே கொடுப்பீங்க.
ஹாஸ்பிட்டல் உள்ள வந்து நிலத்தில இருந்து போன் எடுத்துட்டு போய் நம்ம முதல்ல வந்தது என்னது?
அதை விட்டுட்டு கொண்டு போலீஸ்ல கொடுப்பீங்களா?
இங்க ஹாஸ்பிட்டல்ல கொடுக்கலாம் தானே.
இவர் அடிச்சு பறிச்ச வீடியோ இந்த போட்டோ இதுல போட்டிருக்கேன், வீடியோல போட்டிருக்கேன்.
ஓ, இதுல போடுங்க.
இதை விட நான் என்ன சொல்றது, இதுதான் உண்மை.
பார்த்தேன் நான் பார்த்தேன்.
ரைட், கூட video.
Okay, thank you.
ஆனா எங்கள்ட ஆதரவு இன்றைக்கு இருக்கும்.
டாக்டர், நாங்கள் சரிதானே இந்த தென்மராட்சி பிரதேசத்தை வளர்க்கணும்.
உங்களுக்கு அப்படி ஒரு லெட்டர் வந்து வெளியில போறதா இருந்தா கூட மக்களுடைய அனுமதி இல்லாம நீங்க எங்களை காணணும் தான் நான்
அதில் ஒரு வைத்தியசாலையை நாங்கள் நல்ல ஒரு வைத்தியசாலையை எங்களை சேவைக்கு எங்களை மக்களை சேவையாற்றணும் தான் நாங்கள் விரும்புகிறோம். வேறு எங்களுக்கு எந்த நோக்கமும் இல்லை.
ஒன்று ஒன்று மட்டும் சொல்றேன், நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் வரைக்கும் என்ன அடிச்சு தூக்கும் வரைக்கும் எந்த பேஷண்ட் இங்க வந்தாலும் அதை நான்
சரிதானே? உங்களுக்கு இந்த இந்த வைத்தியசாலை என்ன?
அது எனி கஸ்டமர் நினைக்கிறோம்.
ட்ரீட் பண்ணி அதை ஜாஃப்னாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இல்லாட்டி ரோட்டில் வச்சு ட்ரீட் பண்ற வேலை இந்த ஹாஸ்பிட்டல் நான் தனியாக இந்த மூணு வயசு பிள்ளையோட இருந்து தனியாக பார்த்த ஹாஸ்பிட்டல் இது. நான் தனியாக இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இருபதுல இருந்தாலும் தெரியும், தனியாக பார்த்த ஹாஸ்பிட்டல் இது. எனக்கு அதை பார்க்குற பெரிய வேலை இல்லை. அதோட நான் ஆக்கள்கிட்ட கூப்பிட்டு உதவியும் எடுக்கலாம். அவங்க வந்து விரட்டி நான் போய் இப்போ ரெண்டு மூணு டாக்டர்ஸ் வர சொல்லலாம் பார்க்க சொல்லி இப்போ வந்து விரட்டி நான் போன அப்புறம் தச்சு நான் போன அப்புறம் அவைக்கு இதெல்லாம் கொடுத்தா தான் எங்களை சமூகம் வந்து இதான் நாங்கள் இப்படி இருக்கிறோம்.
வேற ஏதாவது
இல்லாட்டா நாங்கள் இப்படி ஒன்று
கண்டிப்பா நாங்கள்
ஓகே டாக்டர், நீங்க உங்களோட
எப்பவும் இதுல முழு ஆதரவு இருக்கு. நீங்க எதுக்கும் யோசிக்க தேவை.
நாங்கள் பேசாம தான் நிக்கிறோம், அமைதியா தான் நிக்கிறோம்.
ගන්න පොඩ්ඩක් ඉන්න.
அமைதியா தான் நிக்கிறோம்.
சத்தம் போடாது.
நாங்கள் அமைதியா நிக்கிறோம்.
හරි ගන්න. මේ මෙතන අයින් වෙන්න ඔක්කොම. හොඳ පාරෙන් අයින් වෙන්න. ගන්න අයින් වෙන්න. ඔක්කොම අයින් වෙන්න.
இல்ல இல்ல எல்லாம் எல்லாம் வெளியில வா, வெளியில வந்து கரையா நில்லுங்க.
ඉතින් නැත්තම් ගහනවා. හරි විසඳන්න තමයි ආවේ අපි. හරි මෙයාට අයින් වෙන්න කියන්න.
சரி சரி, சத்தப்படாது.
විනාඩි පහක් දෙන්න.
சரி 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 சைத்தான் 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 சைத்தான்
අංජි මිනිත් සාරේ. ඒ ගනි. අයින් වෙන්න.
கலைஞ்சு போக வேண்டாம், நில்லுங்க.
නෑ නෑ මේ මයිලා පොඩ්ඩක් ඉන්න බං. ඒ ප්‍රශ්නේ විසඳලා දෙන්න.
ප්‍රශ්න නෑ සර්. මාතයට කිව්වා කලින් කිව්වා. හරිද? පීඩි පීඩි මාතයට කතා කරලා විතරයි.
මුව මාත කරන්නේ මුව ගන්න මුව ගන්නකෝ මුව ගන්න මුව ගන්න මුව ගන්න ගන්න ඔය.
හරිද?
ගනි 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 ඌව ගනි ඌව ගනි ඌව ගනි අයින් වෙන්න ඔය. ගන්න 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 එයාව ගන්න එයාව ගන්න එයා නිකන් මේ ලොක්කා වෙන්න එපා. ගනි එයාව එපා එයා.
இனி இருப்போம் ரோட்ல. என்ன வைத்தியசாலைக்கு வந்தா பிடிச்ச எத்தனை அப்புறம் என்ன ஆஸ்பத்திரிக்கு அப்புறம் என்ன சரி என்ன?
මේ දාගන්න කුඩේ. මේ මාත්ලන් මාත්ලන් බෝ.
சரி வாங்க ரோட்டு, சரி வாங்க ரோட்டு சொல்லுவாங்க.
මාත්ලන් ගන්න.
ஒரு நாலு பேர் வந்து ஓடி வந்து என்ன மெத்தல கேட்க மாட்டேன் மெத்தல.
அதோட போலீஸ் கூட இருக்கும் போல.
நிறைய பேர் கேட்காங்க என்ன?